எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வந்து யுகாதி பண்டிகை இல்லைங்களா, தெலுங்கு வருஷ பிறப்பு எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விசேஷமான நாளுங்க. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து கொஞ்சம் வீட்டில் நிறைய வேலை இருக்குன்றதுனால இன்றைக்கி ஓரளவு மீடியம் சைஸில் வந்து படிக்கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்ன லஞ்சு பண்ண போகிறேன் அப்படின்றத அதையும் நான் உங்களை கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இன்றைக்கி காலையிலே கோயிலுக்கு போகலான்னு நினச்சோம். கொஞ்சம் வீட்டில் பூஜைலாம் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கிறதுனால ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. இன்றைக்கி வந்து எந்த கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்றத அதையும் நான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ரொம்ப விசேஷமான கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி நான் போக போகிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து யுகாதி கொண்டாடுற எல்லாருக்குமே sriram junction சார்பாக நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபன் எதுவும் செய்யலைங்க. ஒரு பொழுதுன்றதுனால அவங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுத்துட்டேன், சத்து மாவு கஞ்சி. இப்போ சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையில் சாதமும் வச்சு பருப்பும் வேக வச்சு நெய்வேத்தியத்துக்கு வந்து சாதத்து மேலே பருப்பு வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஜவ்வரிசி, சேமியா ஜவ்வரிசி போட்டு பாயசம் வச்சுருக்கேன். இதை வந்து நான் நெய்வேத்தியத்துக்கு எடுத்துக்க மாட்டேன். இது வந்து எங்களுக்குன்னு சொல்லி வச்சுருக்கிற பாயசம். நெய்வேத்தியத்துக்கு வந்து தனியாக வெறும் ஜவ்வரிசி மட்டும் போட்டு மண்டை வெல்லம் போட்டு பாயசம் வச்சுருக்கேன். அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா எப்போவுமே வந்து சேமியா போட்டு பாயசம் வச்சிங்கன்னா வந்து அதை சுவாமி நெய்வேத்தியத்துக்கு வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதனால் எங்களுக்கு தனியாகவும் நெய்வேத்தியத்துக்கு வந்து வெறும் ஜவ்வரிசியும் வெல்லமும் போட்டு அதையும் தனியாக பாயசம் மாதிரி வச்சுருக்கேன். இப்போ பால் காய்ச்சி ரெண்டுத்துலேயும் ஊற்றிட்டு அதை ரெடி பண்ண வேண்டியதாங்க. இந்த பக்கம் வந்து பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் பருப்பு வந்து ரசத்துக்கு ஒரு கரண்டியும் இலைக்கு வந்து ஒரு கரண்டியும் பருப்பு தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து சாம்பாருக்கு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து போலி செய்கிறதுக்கு அந்த பூர்ணம் செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு சின்ன கப்பு அளவுக்கு வந்து கடலப்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு பைத்தம்பருப்பும் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து போலிக்கு வந்து மாவு பிசையறதுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து போலி வந்து இவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு கையில் கொஞ்சம் நகை சுற்றி மாதிரி இருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் வேகமாக செய்ய முடியல. எங்கள் வீட்டுக்கார் வந்து ஈவினிங் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் மாவு பிணையறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ வந்து கடலை பருப்பு ஒரு சின்ன டம்ளர் பருப்பு ஊற வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பருப்பு வடை தாங்க செய்யணும், உளுத்தம் வடை செய்யக்கூடாது நல்ல நாளுக்கு. அதனால் அதே மாதிரி வெறும் கடலை பருப்பும் போடக்கூடாது, கூட வந்து ஒரு பருப்பு போட்டு வடை செய்யக்கூடாதுன்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. அதனால் கூட கொஞ்சமாக பைத்தம் பருப்பும் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி சமையல் பண்ணுற வீடியோ வந்து ஃபுல்லாக என்னால் வந்து எடுக்க முடியல. ஃபைனலாக வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லன்ச்சு அப்படின்றத அதையும் காட்டுறேன். அதே மாதிரி மாவை வந்து போலிக்கு மாவை வந்து பிணைஞ்சி வச்சிட்டோம்னா ஈவினிங் கூட செஞ்சுக்கலாம். மாவு கொஞ்சம் நல்லா ஊறணுன்றதுனால அதையும் ரெடி பண்ணிடலாம். சமையல் வேலை முடித்தாச்சு. காலையிலே வந்து ஃபஸ்ட்டு வேலையை வந்து உப்பு வாங்கி வச்சுட்டேன். எப்போவுமே வந்து வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாள்லேயும் சரி, மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்ல நாள் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு உப்பு வாங்கி வச்சுருவேன். நேற்று நைட்டே வந்து சுவாமி ரூம்லாம் தொடச்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சதுனால இன்றைக்கி காலையில் கொஞ்சம் எனக்கு வேலை ஈஸியாக இருந்தது. சமையல் பண்ண கையோட சுவாமிக்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு நைவேத்தியம் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு எனக்கு தெரிஞ்ச மந்திரம்லாம் சொல்லி சுவாமிக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாச்சுங்க. பின்பக்கமாக வந்து துளசி மாடத்துக்கும் விளக்கேற்றி அங்கேயும் வந்து நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வருஷமும் நிம்மதியாக மனநிறைவாக திருப்தியாக வந்து இன்றைக்கி யுகாதியை வந்து கொண்டாடியாச்சுங்க. திருப்தியாக பூஜை பண்ண கையோட இப்போ காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு அவங்களுக்கு இன்றைக்கி சாப்பாடு போட வேண்டியது தான். இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாங்களா? சேமியா ஜவ்வரிசி பாயசம் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் பொரியல், சாதம், எல்லா காயும் ஒன்று ஒன்று போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி அரைச்சி விட்ட சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு பொழுதுன்றதுனால வெங்காயம் சேர்த்துக்க மாட்டோம். அதனால் அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வடை, பருப்பு கொஞ்சம் இலக்கி வச்சுருக்கேன். அடுத்தது பருப்பு ரசம், அப்பளம் பொரிச்சிருக்கேங்க. போலி வந்து ஈவினிங் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாவையும் பூரணமும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்தது நாங்கள் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
4 மணிக்கு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி கோயிலுக்கு போய்ட்டு ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். நேற்றுக்கு வந்து பூ மார்க்கெட்டில் கொஞ்சம் நிறைய பூ வாங்கி எடுத்துக்கிட்டேங்க. சரிங்களா? இந்த தடவை வந்து திருப்தியாக வந்து சுவாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். ரொம்ப ஃபேமஸான ரொம்ப விசேஷமான கோயிலுங்க அது. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் கட்டிகிட்ருக்க அந்த சேலை வந்து எங்கள் அம்மாவோட சேலை. அம்மா வந்து இறக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே திடீர்னு ஒரு நாள் என்னை வர சொல்லி இந்த புடவை உனக்கு நல்லாயிருக்கும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏம்மா நீ கட்டிக்கோம்மா அப்படின்னு சொல்லிக்கு, இல்லை இந்த கலர் வந்து உடம்புக்கு நல்லாயிருக்கும், எனக்கு என்னவோ இன்றைக்கி இந்த புடவை வந்து நீ கட்டிக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த புடவை கொடுத்து ஒரு மாதத்துக்கெல்லாம் அம்மா இறந்துட்டாங்க. சரிங்களா? எப்போவுமே நல்ல நாள் அதுவும் வந்து அம்மா வந்து எப்போ கோயிலுக்கு போனாலும் எங்கள் கூடவே வருவாங்க. சரிங்களா? இந்த தடவை வந்து அவங்க இல்லைன்ற ஒரு மன வருத்தம். சரிங்களா? அதனால தான் இன்றைக்கி இந்த சேரீயை கட்டிக்கிட்டேன். இந்த சேரீ வந்து கட்டினதுனால அம்மா வந்து என் கூடவே இருக்கிற மாதிரி மனசில் ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க. அதனால தான் இந்த புடவை எடுத்து இன்றைக்கி கட்டிக்கிட்டேன். இந்த சேலை எப்படி இருக்குது அப்படின்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாங்கள் வந்து ஹரிகேசவநல்லூர் தாங்க வந்திருக்கோம். சிவன் கோயில், ஹரிகேசநாதர் பெரியநாயகி அம்மாள் இந்த சிவஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து குபேரருக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குங்க. ரொம்ப மிக பழமையான கோயில், குபேரஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீரவநல்லூர் பக்கத்தில் ஹரிகேசவநல்லூர் அப்படின்ற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. பண கஷ்டம் இருக்கிறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் கஷ்டம் தீரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து மூலஸ்தானம் வந்து உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியிலேருந்து எடுக்க சொல்லிட்டாங்க. ரொம்ப அன்றைக்கி நல்லா சூப்பராக அலங்காரத்தோடு வச்சுருந்தாங்க. நாங்கள் தான் இன்றைக்கி கோயில் திறந்த உடனே ஃபஸ்ட் ஆளாக வந்தோம். நாங்கள் வந்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுங்க. ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கோயிலோட உள்பிரகாரம் தான் வந்திருக்கோம். சரபேஸ்வரர், இங்கே வந்து சப்த கன்னியர்கள் இருக்காங்க. சப்த கன்னியர்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து மேதா தட்சிணாமூர்த்தி வந்து காட்சி தராங்க.
உண்மையிலே இந்த கோயிலுக்குள்ளே வரும்போதே ஒரு நல்ல வைப்ரேஷன் தெரியுதுங்க. மெயினாக வந்து இன்றைக்கி வந்து இந்த கோயிலை வந்து நாங்கள் வரணும்னு நினச்சதுக்கு காரணம், வருமானத்தை விட வந்து செலவு அதிகமாக இருக்குது. அதுவும் வந்து உடம்புக்குன்னு தாங்க நிறைய செலவாகுதுன்றதுனால மெயினாக வந்து சம்பாதிக்கிறத விட அதிகமாக உடம்புக்கு செலவாகுதுன்றதை மைண்டில் வச்சுட்டு தான் இந்த கோயிலுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்தோம். இந்த பக்கம் வந்து கன்னிமூல கணபதி, இந்த பக்கம் வந்து நாகர் வச்சுருக்காங்க. இந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லாதவங்க, சரிங்களா, அதாவது தொழில் விருத்தின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் நொடிஞ்சவங்க, பண விஷயத்தில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் ஒரு நல்ல மாற்றம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டதுனால நாங்கள் 2-3 வாட்டி இங்கே வந்திருக்கோம். வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் தெரிஞ்சுது. இந்த பக்கம் வந்து காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள். இந்த கோயில் வந்து பாருங்கள், இவ்வளோ பழமையான கோயில். ரொம்ப வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து சண்முகர் வள்ளி தெய்வானையோட காட்சி தராங்க. இந்த பக்கம் வந்து சனி பகவான் வந்து காட்சி தராரு. சனி பகவானுக்கு ஏற்ற மாதிரி வந்து சண்டிகேஸ்வரர் வந்து இருக்குது. நாங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது யாருமே வரலைங்க. கோயில் அப்போ தான் திறந்துருந்தாங்க. இந்த பக்கம் வந்து சண்டிகேஸ்வரர். இப்போ வந்து கோயிலோட வெளிப்பிரகாரத்துக்கு வரோம். எவ்வளோ பழமையான கோயில் பாருங்கள். வெளிப்பக்கம் வரும்போது இடது பக்கமாக திரும்பினா குபேரலிங்கம் இருக்குங்க. இந்த கோயிலே ரொம்ப விசேஷமான ஒரு லிங்கம் வந்து இதுதான். குபேரன் வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டு தான் வந்து தன்னோட இழந்ததெல்லாம் வந்து திரும்ப கிடச்சிது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் கோயிலோட வெளிப்பிரகாரத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த வெளிப்பிரகாரத்தில் வந்து என்னென்ன சுவாமிகள் இருக்குது, சிலை இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நாங்கள் வெளியில் வரும்போது நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஈவினிங் டைம் வந்து உண்மையிலே ரொம்ப, அதாவது இந்த கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது சேஷ்டாதேவி. இவங்க வந்து இந்த மாந்தி தோஷம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து பரிகாரம் செய்வாங்க இந்த அம்மனுக்கு. இந்த கோயில் வந்து பேக் சைடு ஃபுல்லாக வயல்காடாக இருக்கிறதுனால இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ பெரிய காம்பவுண்ட் வால் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் நேராக உள்ளே போனோம்னா இடது பக்கத்தில் முக்குருணி விநாயகர் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய விநாயகர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய விநாயகர் சிலை. இந்த விநாயகருக்கு வந்து ஸ்ரீ முக்குருணி விநாயகர் அப்படின்னு பேர். எவ்வளோ தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். பிள்ளையாரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வலது பக்கமாக வரும்போது அடுத்ததாக வந்து காசி விஸ்வநாதர் சமேத விசாலாட்சி அம்மன் சன்னதி இருக்குங்க. அடுத்ததாக அதையும் தாண்டி வலது பக்கமாக வரும்போது சண்முகர் வள்ளி தெய்வானையோட அருள் பாலிக்கிற முருகர் விக்கிரகமும் நல்லா பெருசாக அமைஞ்சிருக்குங்க. இங்கே இந்த ஈவினிங் டைமில் வந்ததுனால கொஞ்சம் நல்லா வெயில் இல்லாமல் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த இடம். இங்கே பாருங்கள், 12 கையோட வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் வந்து காட்சி தரார் இந்த இடத்துல. முருகப்பெருமானோட தரிசனம் முடிஞ்சிட்டு நம்ம திரும்பியும் வலது பக்கமாகவே வரோம். இந்த பக்கம் வந்து பைரவர் சன்னதியும் நவக்கிரகமும் இருக்குங்க.
பைரவர் சன்னதி. அடுத்தது இந்த பக்கம் வந்து நவக்கிரகம். நவக்கிரக சன்னதிக்கு அடுத்ததாக நம்ம வலது பக்கமாக திரும்பும்போது குபேரனுக்குன்னு சொல்லி ஒரு தனி சன்னதி ஒன்று இருக்குங்க. இது கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டு காலத்து பாண்டியர் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. குபேரன் வந்து தன் ஆணவத்தால் அந்த செல்வத்தெல்லாம் இழந்து நிற்கும்போது இங்கே இருக்கிற சிவனை நினச்சி அவர் பூஜை பண்ணும்போது தான் இழந்த செல்வம் அத்தனையும் திரும்ப கிடைச்சதா இந்த ஸ்தலத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. இங்கே வர்றவங்க என்ன செய்கிறாங்க, கையில் காயின்ஸோ இல்லை அந்த ரூபா நோட்டோ ஏதாவது எடுத்து அந்த சுவாமியோட பாதத்துலேயும் நெஞ்சு கைக்கிட்ட வச்சு எடுத்து அதை பர்ஸில் வச்சுக்கிட்டோம்னா செலவு பண்ணாமல் நிறைய பணம் சேரும், பண கஷ்டம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வெளிப்பக்கத்தில் அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த அம்பாளோட பேர் வந்து ஸ்ரீ பெரியநாயகி அம்மன். இப்போ நம்ம உள்ள அம்பாளை போய் தரிசிக்கலாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே தரிசனம் பண்ணிட்டோம். சரிங்களா? தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அவங்க அந்த இரும்பு கேட்டை பூட்டினதுக்கப்புறமா நான் திருப்பியும் வந்து உள்ளே வச்சு ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரலாம் அம்பாள் வந்து ஓரளவு தெரிகிற மாதிரி தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து தெலுங்கு வருஷ பிறப்பு அதுவுமா இன்றைக்கி நிம்மதியாக நல்லா சந்தோஷமாக சுவாமி தரிசனம் முடிஞ்சாச்சு. அடுத்தது வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய்.